திரு இனியன் ராபர்ட், காங்கிரஸ் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை மக்களிடம் சொல்லுகிறது. கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 20 லட்சம் பேர் பணியிடங்களை நிரப்புவோம், வேலைவாய்ப்பு உருவாக்குவோம், பணி நியமனம் கொடுப்போம்னு சொன்னீங்க. இப்போ 30 லட்சம் சொல்லியிருக்கீங்க. நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் தேர்தலுக்காக வச்சிருக்கீங்கிறாங்க.
சார், முதல்ல நீங்கள் 2014 பிஜேபி வந்த வேகத்தை நீங்கள் பார்க்கணும். அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னாங்க, காங்கிரஸே இல்லாத இந்தியான்னு சொன்னாங்க, தலைவர் ராகுல் காந்தியா பப்புன்னு சொன்னாங்க. இதெல்லாம் இருக்கு ரெக்கார்டில். இன்றைக்கு அதே பிஜேபிக்காரங்க 2024 தேர்தலில் 10 வருஷம் கழிச்சு என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான் போட்டிங்கிறாங்க, நரேந்திர மோடிக்கும் ராகுல் காந்திக்கு தான் போட்டிங்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஏதோ தேஞ்சு கட்டரும்பாச்சுன்றாங்கல்ல, அந்த மாதிரி பிஜேபிங்கிற ஏதோ ஒன்று தேஞ்சு கட்டரும்பா இருக்கு இந்த 10 வருஷத்துல. அப்போ அவங்க தோல்வியின் விளிம்புல தான் இந்த மாதிரி பேசுறாங்கன்றதுனால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா,
ராகுல் காந்தி இளவரசர், நான் ஒரு ஏழை தாயின் மகன், ஏழைகளுடைய கஷ்ட நஷ்டத்தை உணர்ந்தவன் நான் தாங்கிறார் பிரதமர்.
இல்லை யார் இளவரசர்? 10 லட்ச ரூபாய் கோட்டு வாங்கி போட்டு போற இளவரசரா? 8000 கோடிக்கு சொகுசு விமானம் வாங்கியிருக்காருல மக்கள் வரி பணத்துல, அவரு இளவரசர்? இளவரசர் இல்லையா? அப்போ இது கேள்வி இருக்குல்ல. நீங்க தலைவர் ராகுல் காந்தி ஒருபோதும் 8000 கோடி விமானத்துல பறக்கல, 10 லட்ச ரூபாய் கோட்டு போட சுத்தல. அப்போ யார் இளவரசர் என்பதை அவங்க தெளிவுபடுத்தணும். ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை, பிஜேபியின் தேர்தல் அறிக்கை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. 2014லயும் சரி 19லயும் சரி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருடத்துக்கு 2 கோடி வேலைவாய்ப்பை உருவாக்கும்னு அடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே இல்லை. அவர் ஏதோ ஒரு டேட்டாவை சொல்றாரு, என்ன டேட்டான்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றிய அரசினுடைய CMI data 2020ஆம் ஆண்டு சொன்ன தகவல் என்னன்னா, 14.6 விழுக்காடு உங்களுக்கு வந்து சதவீதம் வந்து இந்தியாவில் வேலையின்மை நிலவுகிறது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்காங்க. அது ஒன்றிய அரசினுடைய டேட்டா. அது Ministry of Unemployment, Ministry of Employment and Labour கொடுத்த டேட்டா அது, சரிங்களா? அப்போ இவர் எதோ சொல்றாருன்னு தெரியல. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, இப்போதைக்கு இந்தியா கூட்டணி ஜூன் 4ஆம் தேதி ஆட்சிக்கு வந்தால் ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய 30 லட்சம் வேலை வாய்ப்புகளை ஆகஸ்ட் 15க்குள்ள நிரப்புவோம்னு சொல்றோம். அது ஃபீசிபிள், அது பாசிபிளான ஒன்று, ஏற்கனவே இருக்கிற வேகன்சி. அதுக்கப்புறம் நம்ம தொழில
அதுக்கும் கேள்வியை முன் வச்சிருக்காங்க, எப்படி சாத்தியம், நிதி ஆதாரம் எங்க எங்க என்ன சோர்ஸ் அப்படிங்கிறாங்க.
சார், உங்களுக்கு ஏற்கனவே அதுக்கான நிதியாதாரங்கள் இருக்கிறது, ஃபங்க்ஷனிங்ல இருக்கிற போஸ்ட் அது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுல நீங்க அரசு வேலையில எடுக்கணும்னா அதுல இடஒதுக்கீடு முறைப்படி கொண்டு வரணும் நீங்க. அப்போ ஓபிசி எஸ்சிஎஸ்டிக்கான இடஒதுக்கீடை பைபாஸ் பண்றதுக்கு அரசு வேலைவாய்ப்பை ஃபில் பண்ணாம இருக்கிறாங்க இத்தனை வருஷமா. இதான் உண்மைங்க, சரிங்களா? அங்க வந்து என்ன பண்றதுன்னா, உங்களுக்கு கான்ட்ராக்ட்ல போடுறது, ஃப்ரீலான்சிங்ல போடுறது, பார்ட் டைம்ல போறது, இன்டர்ன்ஷிப்ல போறது, இந்த மாதிரி போட்டு அரசு வேலைகளுடைய 30 லட்சம் வேகன்சி ஓட்டிருக்காங்க இத்தனை வருஷமா. அப்ப ஏன் அப்படின்னா அதுல வர்றது யாருன்னு நம்ம கேள்வி இங்க வரும். 30 லட்சம் வேகன்சி யாருக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய வேலை? இங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சிஎஸ்டிக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய வேலை. அதை நாங்க வாக்குறுதி கொடுக்குறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 30 லட்சம் வேகன்சியை ஃபில் பண்றோம். யார் ஃபில் பண்ண போறது? அந்த அதிகாரத்துக்கு யார் வர போறது இந்த அடுத்த 5 மாசம் 6 மாசத்துல? இந்த மாதிரி தெளிவான விஷயங்களை பிஜேபி பேச முடியுமா? போற போக்கில் அடிச்சு விட்டாங்களே, நாங்கள் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவோம், நாங்க இந்தியாவில் ஊழலை ஒழிப்போம்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க? வண்டி வண்டியா பணம் போதுங்கிறாங்க. நீங்க தான் ஊழலை ஒழிச்சிட்டீங்க 2014, இன்னும் ஒழிக்கலையே நீங்க. நாங்க நினைச்சோம் பண மதிப்பிழப்போ நீங்க ஊழல் ஒழிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நாங்க இவ்வளவு நாள் இந்தியாவில் கருப்பு பணமே இல்லை நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீங்க தான் இப்போ புதுசா சொல்றீங்க கருப்பு பணம் இந்தியாவில் இருக்கு நீங்க சொல்றீங்க. இப்போ எது உண்மை எங்களுக்கு தெரியல.
அப்போ இந்த மாதிரி வந்து விதாண்டவாதமாக பேசுறது தான் பிஜேபியினுடைய மோடஸ் ஆப்பரண்டியா இருக்குது. பொய் சொல்றது, வதந்திகளை பரப்புவது தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நல்ல உதாரணம் சொல்கிறேன், இவங்களுக்கு இது புதுசுலாம் கிடையாது. நீங்கள் காந்தியை படுகொலை செய்வதற்கு முன்பு நாத்துராம் கோட்சே தன் கையில் வந்து இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டு சுட்டாரு. காந்தி இறந்தவுடன் என்ன பரப்புனாங்கன்னா இந்தியா முழுக்க காந்தியை கொலை செய்தது ஒரு இஸ்லாமியர்னு பரப்புனாங்க. அன்னைக்கு மட்டும் நேருவும் லார்ட் மவுண்ட் பேட்டனும் இல்லை அப்படின்னா இந்தியாவில் ரத்த கொலை நடந்திருக்கும். அந்த மாதிரி வதந்திகளை பரப்புகின்ற ஒரு மோடஸ் ஆப்பரண்டி, ஒரு வகை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த பொய்யை பரப்புவது, பொய்யை சொல்லுவது, மக்களை நம்ப வைப்பது, ஆதாரம் இல்லாமல், இதுதான் இன்னைக்கு இருக்கு. அதுதான் மோடி பேசுறாருல ஹைதராபாத்தில்.
இதை சார்ந்து கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் கரூரில் அரவக்குறிச்சியில் பேசிய பேச்சு வந்து மிகப்பெரிய தேசிய அளவில் சர்ச்சையானது. நாதுராம் கோட்சேவை ஒப்பிட்டு அவர் பேசியதும் கூட.
இல்லை, இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், பிரதமர் மோடி சொல்றாருல, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்திய கிரிக்கெட் அணிக்கு வந்துருவாங்கன்னு சொல்றாருல. நாங்கள் கேட்குறோம், கிரிக்கெட்டில் எப்போ சார் ஓபிசி உள்ள வருவான்? எப்போ எஸ்சி கிரிக்கெட்டில் விளையாட வருவான்? 70 ஆண்டுகளில் ஓபிசி எஸ்சி எஸ்டி கிரிக்கெட்டில் விளையாடவே வரலையே. 1-2 பேர் தான் பார்த்து சொல்ல முடியுது, மீதியெல்லாம் யார் விளையாட்டு இருக்கா 70 வருஷமா கிரிக்கெட் அணியில? அப்போ இந்த பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு தெளிவான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. சமூக நீதி அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் ஒரே தீர்வு அப்படின்ற முதிர்ச்சியில நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்களா
இல்லை, கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே நம்ம நடராஜுக்கு ஏன் இந்திய அணியில் ஐபிஎல் டீமில் வேர்ல்டு கப் டீமில் இல்லைன்னு கேட்டதுக்கு நிறைய திறமைசாலிகள் நிறைந்து இருக்கிறாங்க இந்தியாவில்.
சார்? எத்தனை பேர் நடராஜ் மாதிரி எத்தனை?
அதில் திறமைசாலிகளில் மிக திறமை வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். திறமைசாலி எல்லாரும் அவர் வந்து குறைத்தெல்லாம் யாரையும் மதிப்பிடலை, அவருக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்கும், அதை வந்து மிகைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, எங்களுக்கு என்னன்னா அந்த திறமைசாலிகள் எல்லாருமே அரிய வகை ஏழைகளா இருக்கிறாங்களேன்னு ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கு.
அதையும் அரசியலாக பார்க்குறாங்கிறாங்க.
மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த திறமைசாலிகள் எல்லாருமே அங்கிருந்து வராங்களே, மற்றவங்க யாரும் வர்றது இல்லையே. இந்தியா என்கிற நாட்டில் 140 கோடி பேர் இருக்கிற நாட்டில் எல்லாருக்கும் திறமை எல்லாமே இருக்குமா? அதே கிரிக்கெட்டில் அவங்க மட்டும் வராங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நாங்கள் அதை உடைப்போம்னு சொல்கிறோம். இதெல்லாமே சாதி வாரி கணக்கெடுப்போட நீட்சி தான் இதெல்லாமே.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேருந்து தான் தொடருது கிரிக்கெட்டுடைய அரசியல்.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் சார் 2000 வருஷம் உருவான கட்டமைப்பை 70 இயர்ஸ்ல முடிச்சிட முடியுமா உங்களால்? நம்ம அரசு வேலைவாய்ப்பு கல்வியிலேயே போராடி போராடி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம் நாம. அதே உங்களுக்கு வயிறு ரீதி. இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்களான்னு கேட்டால் முடியாதுங்கிறாங்க. ஆனால் இதே மோடி தான் 2014 என்ன சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் டேட்டா ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார். ரிலீஸும் பண்ணல, புதுசாக டேட்டாவும் எடுக்கல. அப்போது இன்னைக்கு நாங்கள் அதை குறித்து தெளிவாக பேசுகிறோம்ல நாங்கள். அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு வந்து நரேட்டிவாக இருக்கிறது. அந்த நரேட்டிவை பிரேக் பண்ணுறதுக்கு தான், அதை உடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மதவாத கருத்துக்கள்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சொத்தை பிடிங்கி கொடுத்துருவாங்க, எருமாட்டை கொடுத்துருவாங்க, தாலியை பிடிங்கி கொடுத்துருவான், அதை கொடுத்துருவான், இதை கொடுத்துருவான். 10 வருஷம் நீங்கள் ஆட்சியில் நீங்க என்ன பண்ணீங்கன்னு ஒன்றை சொல்லுங்க. நீங்கள் வெளிப்படையாக தைரியமாக சொல்லுங்க. நீங்கள் இப்போ வீடு கட்டி கொடுத்தேன்னு சொல்றாரு, 4 கோடியே சொல்றாங்க. அதான் தலைவர் பாசத்தை கேட்டார், 4 கோடி வீடு கட்டியிருந்தா ஒரு மாவட்டத்துக்கு 54 வீடு இருக்கணும், 54,000 வீடு இருக்கணும். இருக்கு 54 வீடு இருக்கா தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்துக்கு?
இல்லைல்ல. அப்போ இது என்ன அடிப்படையில் இவங்க சொல்ற தரவுகள் டேட்டா இருக்குன்னு யாருக்கும் தெரியல. அப்படியே அடிச்சு விடுறது எல்லாம் கோட்ஸே மாதிரி தான், எல்லாம் இஸ்மாயில் அந்த மாதிரி தான் அடிச்சு விடுறாங்க.
நீங்கள் அவங்கள சொல்கிற அதே நேரத்தில் காங்கிரஸ் தலைவருடைய பேச்சுக்களுமே விவாதத்தை தானே உண்டாக்குது. அயலக பிரிவுடைய முன்னாள் தலைவர் பேசியதாக இருக்கட்டும், இப்போ மணிசங்கருடைய பேச்சு விவாதத்திற்கு சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்குல்ல.
யாரு இல்லை,
காங்கிரஸ் தலைவர் தானே அந்த சர்ச்சையை அவங்க பேச்சினால தானே அதுலேருந்து தானே ஆரம்பிக்குது. எங்கே ட்ரிகரிங் பாயிண்ட்?
அவங்க சர்ச்சையாக பேசுனாங்களான்ற தனி விவாதம். ஆனால் நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் பிரதமராக இருக்கிறவங்களா? இந்தியாவின் பிரதமராக இருக்கிறவங்க?
காங்கிரசினுடைய முகங்கள் தலைவர்களா இல்லையா? அவங்க பிரதிநிதிகளா இல்லையா?
காங்கிரசினுடைய முகமாக இருப்பது தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி வச்சுக்கோங்க, சரிங்களா? பிஜேபியில் வந்து தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் பேசுறதுலாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா
சான் பெட்ரோடோ வந்து யார் அப்படிங்கிறது ராகுலோடைய ஆலோசகருங்கிறாங்க.
சார்?
இந்திரா காந்தி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு மூத்த தலைவர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அவரை வந்து அப்படியே யாரோ ஒருவராக புறந்தள்ளுறீங்களே.
அவர் கருத்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கருத்து, அவர் கருத்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கருத்து.
வர்ற ராஜா
அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு, இப்போ கட்சியில் அவர் இல்லை, சரிங்களா? ரெண்டாவது, கட்சியின் முகமும் கிடையாது. கட்சியினுடைய முகமாக நான் சொன்ன 4 பேர் தான் இருக்கிறாங்க, வேற யாரும் இல்லை. ஆனால் மோடி அப்படி அல்ல, பிஜேபியினுடைய ஒரே முகம் அவர் தான். அந்த முகமாக இருக்கக்கூடிய பிஜேபி தலைவராக இருக்கக்கூடிய நட்டாவும் அமித்ஷாவும் மோடியும் இப்படி பேசுறது அது மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்க, சரிங்களா? அப்போ அதுதான் பிஜேபியினோட உண்மையான முகம். நடிச்சிருக்காங்க இத்தனை வருஷமா. 2014 முகமுடி போட்டுட்டு வந்தார் மோடி, வளர்ச்சி முன்னேற்றம்னு பேசினார். இன்னைக்கு தான் உண்மையான முகம் வெளியில வருது. இதான் உண்மை.
சரி, தொடர்ந்து பேசலாம். இனியன் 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 என்ன
கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, 8வது பக்கத்துல சொத்துக்களை பிடுங்கி கொடுப்பதாக அவர் சொன்னாரு.
சொல்ல வர்றீங்க சொல்லுங்க. ம் ம்
8வது பக்கம் என்கிட்ட இருக்கு, ரிலீஜியஸ் அண்ட் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டின்ற பக்கம் என் போன்ல PDF ஃபார்மேட்ல வச்சிருக்கேன்.
ம்
எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் ரெஃபர் பண்ணிக்கிறேன்.
சரி
மொத்தம் 9 பாயிண்ட் இருக்கு 8வது பக்கத்துல. எத்தனாவது பாயிண்ட் நீங்க சொல்றீங்க சொல்லுங்க, இப்ப பாத்துருவோம்.
நீங்க 8வது பக்கத்துல இருக்கிற பாயிண்ட்ல பாருங்க, டைவர்சிட்டி கமிஷன் இருக்குதா?
எந்த பாயிண்ட் சார்?
9வது
சார்,
என்ன
பாயிண்ட்ல இருக்கா?
திரும்ப திரும்ப
சார் இது வம்பா போச்சு?
டைவர்சிட்டி
திரும்ப
காமெடி
இல்லையா?
திரும்ப திரும்ப அந்த
காட்டணும்.
இவர்கள்
வேற ஒரு திரைப்பட
அந்த ஒரு படம் எங்கேயும் மாட்டாங்க.
Burden of proof உங்க
நகைச்சுவை காட்சி தான்
டைவர்சிட்டி கமிஷன் பத்தி சொல்லியிருக்கீங்களா
சரி,
நினைவுக்கு வருது.
இல்லையா?
அப்ப நான் ஒண்ணு சொல்லிடுறேன் சார். ஒண்ணு
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், அவர் முடிச்சிடட்டும்.
டைவர்சிட்டி கமிஷன் பத்தி எதுக்காக கணக்கு எடுக்கிறீங்க?
11வது பக்கத்துல நான் சொன்னதுக்கான ஆதாரம் 11வது பக்கத்துல இருக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீங்க பாத்துக்கங்க.
எதுக்காக கணக்கு எடுக்கிறீங்க? பிரிச்சு கொடுக்க தான் எடுக்கிறீங்க.
சரி, இனியன் இனியன் உங்க கருத்தை முடிச்சிருங்க.
இல்ல என்னன்னா
டைவர்சிட்டி கமிஷன் சொல்லியிருக்கீங்களா இல்லையா?
ம் சரி சரி சார், சரி சரி சார்.
9வது பாயிண்ட், 8வது பக்கத்துல 9வது பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க
இனியன் இனியன் நீங்கள் முடிச்சிருங்க.
ஒன்பதாவது பாயிண்ட் தான் சார், இப்பதான்
ஆ இனியன்
9 பக்கங்க
மாத்திட்டாரு.
8வது பக்கம்.
இல்ல இல்ல, நான் என்ன இதெல்லாம் வந்து மழுப்பலுக்கான இதை தான் நான் பார்க்குறேன்.
சரி, ம் தலைப்பு சார்ந்து வந்துருங்க.
சரி, உங்களுக்கு ஜனவரி தலைப்பு வந்துடும். ஜனவரி மாசத்துல வந்து பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொன்னார்னா 400 பாருன்னு சொன்னார், சரிங்களா? அப்புறம் வந்து 2000 பிப்ரவரி மாசத்துல வந்து நாங்கள் 400 300 சீட், சரி சார், சாக்கோ பார் இல்லை 400 பாருங்க, அது தமிழ்நாடு மக்கள் கொடுப்பாங்க சாக்கோபார், அது வேற விஷயம், சரிங்களா?
தமிழ்லேயே சொல்லிருங்க, எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிற ஹிந்தி புரியாது. அது சாக்கோபார் டி நகர்ல எல்லாம் கேட்டுச்சு. ம் சரி சரி. ம்
ஸோ ஜனவரி மாசத்துல வந்து 400 சீட்டுன்னு சொன்னார். பிப்ரவரி மாதம் வந்து 370ன்னு சொன்னார்.
தானே போனாங்க.
மார்ச்
வயநாட்டுல தோத்துருவோன்னு தெரிஞ்சுதானே அமைதிக்கு போனாரு.
சரி சரி,
மார்ச் மாதம் இறுதியில வந்து உங்களுக்கு என்டிஏ கூட்டணி
அப்புறம் அமைதியை விட்டு
நீங்கள்
ஆட்சிக்கு
வேற பக்கம் ரேபரேலிக்கு
தொடர்.
வரும்னு சொன்னாரு.
ஓடுறாரு.
ஏப்ரல் இறுதியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யுன்றது வந்துட்டாரு, சரண்டர் ஆயிட்டாங்க, சரிங்களா?
அதனால அவங்கெல்லாம் 11 முறை வெற்றி பெற்ற தொகுதியில நிக்க பயப்படுறாரு.
அப்போ அவனுடைய தன்னம்பிக்கை குறைந்து வந்திருக்குது, 4 மாசத்துல குறைஞ்சிருக்கிறது.
யாருக்கு தோல்வி பயம்?
அதனால தெளிவாக தெரியுது, ஜூன் 4 இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமரப்போகிறது என்பது மிக தெளிவாக தெரியுது.
4 கட்டத்தில் ஒரு ஒரு கட்டத்துக்கும் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சிக்கு வருங்கிற நம்பிக்கையும் கூடுதல் இடங்கள் பெறுங்கிற எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே வரதா சொல்ல வரீங்களா?
ஆமா, நிச்சயமாக. நீங்க 303 சீட்டுன்னு சொல்றாங்க பிஜேபி, அதெல்லாம் நிச்சயமா வர வாய்ப்பே இல்லை உங்களுக்கு.
இந்த 3 கட்டத்தில் நடந்திருக்குல்ல தேர்தல், 280 தொகுதி கிட்டத்தட்ட, அதில் நாங்கள் 200க்கு மேலே வந்துருவோங்கிறாரு.
என்ன அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
இன்னும் அடுத்த 4 கட்டம் இருக்க.
இல்ல, அப்படி நடந்திருந்தா அவங்களுடைய பேச்சு இப்படி இருந்திருக்காது. அவங்க சொல்றபடி அவங்க வெற்றி வாய்ப்பு நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி மதவெறி குறித்து பேச மாட்டாங்க.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தான் பிரிவினைவாதத்தை முன்வைக்கிறீங்கிறாங்க.
எங்களுக்கு தெரியாதாங்க யார் பிரிவினைவாதத்தை இந்தியாவில் உருவாக்குனதுன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
சரி.